அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒரு தனி மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உடல் சார்ந்த பாதிப்பை எப்படியெல்லாம் உண்டாக்குது? அப்போ வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, ஏமாறுறது, ஏமாற்றப்படுறது, குற்ற உணர்வாக வர்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனை, அங்கீகாரமின்மை பிரச்சனை, சுயநலமாக செயல்படக்கூடிய பிரச்சனை, தெரிஞ்சுட்டுமே மற்றவங்களுக்கு தவறுதலான கைட் பண்ணி மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய தன்மையில் செயல்படுறது, தன்னோட குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடன் பிறந்தவர்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, பெற்றோர்களினால் வரும் பிரச்சனை, உறவினர்களினால் வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளின் போது போராடி கொண்டே வாழ்க்கையை ரன் பண்ணுறப்ப இந்த அணுகுமுறையிலும் சமாளிக்கக்கூடிய செயல்பாட்டிலும் வரக்கூடிய செயல்பாடுகளை உங்களால் எடுத்துக்கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும், தகமைத்து கொள்ளும் தன்மையில் மாறுபாடுகள் வரும் பொழுது அது உங்களுக்கு மனபாதிப்பை உண்டாக்குது. அந்த மனபாதிப்பு எப்படி இருக்குன்னா, உங்களை ஆர்வமற்ற நிலைக்கு தள்ளிரும், எப்போவுமே உங்களை கோபக்கார மனிதராக காமிச்சு கொடுத்துரும், சுயநலமான மனிதர்களாக காமிச்சு கொடுத்துரும், உங்களை தக அமைச்சுக்க முடியாமல் நீங்களே உங்களை சுருக்கிக்குவீங்க. இந்த செயல்பாடானது ஒரு குறிப்பிட்ட எல்லையை கிராஸ் ஆகும் பொழுது தான் உங்களுக்கு அது உடல் சார்ந்த பாதிப்பாகவும் தீர்க்க முடியாத பாதிப்பாகவும் மாறிடுது. அப்போ உடல் சார்ந்த பாதிப்பு வர்றப்ப அந்த உடல் நோய்க்கு மட்டும் மருத்துவத்துக்கு போவீங்க. எக்ஸாம்பிளுக்கு தூக்கம் இல்லைன்னா மருந்து சாப்பிடுவீங்க, தொடர் தலைவலின்னு மருந்து சாப்பிடுவீங்க, டிப்ரெஷனாக இருக்குதுன்னு மருந்து சாப்பிடுவீங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு மருந்து சாப்பிடுவீங்க. ஆனால் மூல காரணத்தை கண்டறிந்து மாற்றியமைக்காமல் உடல் சார்ந்த பாதிப்பு சரியாகாதுங்கிறது என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனம் சார்ந்த, அறிவு சார்ந்த, எண்ணம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த அறிவை மறுசீரமைக்கவும், உங்களை பகுப்பாய்வு செய்து மன அறிவை பகுப்பாய்வு செய்து அதற்கான வளர்ச்சிக்கான வ உளவியல் வழிகாட்டுதலை கொடுக்கும் பொழுது நீங்கள் வெற்றியாளர்களாகவும் மகிழ்ச்சியான மனிதர்களாகவும் வாழ வழிவகுக்கின்றது. அதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் ஏற்படும் சாதகம் பாதகம் இவற்றினை பகுப்பாய்வு, உள பகுப்பாய்வு செய்து மறுசீரமைக்க உங்களுக்கு வளர்ச்சிக்காக உதவி புரிகின்றது M MSK mentorship program.